ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு 48 நாட்களில் திருமணம் நடக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம விட வயசில் சின்னவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஆனால் நமக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கும். எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் ஏன் இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு கேட்டு நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வெகு விரைவிலே உங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து முடியணும் அப்படின்னா இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் நெல்லி செடியை வளர்த்துட்டு வாங்க. நெல்லி செடியை அம்பாளை நினச்சி உங்கள் வீட்டில் நீங்கள் வையுங்க. இந்த நெல்லி செடியை எத்தனை முறை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் உங்களுக்கு திருமணம் நடந்துடும். உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஸ்க்ரீன் சேவராக டிபியாக இந்த நெல்லி மரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, தினமும் நீங்கள் நெல்லிக்காய் ஒரு துண்டாவது சாப்பிட்ணும். ஊறுகாவாவது நீங்கள் சாப்பாட்டில் ஒரு துண்டு நெல்லிக்காவாக சேர்த்துக்கணும். நெல்லி மரத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்குங்க. உங்களால் முடிஞ்சால் நெல்லி மரத்தை 5 முறை தினமும் சுற்றி வாருங்க. சீக்கிரம் திருமண யோகம் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிரார்த்தனையை அந்த நெல்லி மரத்துக்கிட்ட மனமுருகி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் சொல்லி பாருங்களேன், நிச்சயமாக வெகு விரைவிலேயே நல்லது நடக்கும். இதோட நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாராகி அம்மாவுக்கு ராகு கால நேரத்தில் 21 விரலி மஞ்சள் எடுத்து ஒரு மஞ்சள் கயிற்றுல பூ கட்டுற மாதிரி கட்டி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாராகி அம்மாவுக்கு இந்த மாலையை போடுங்க. வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. வீட்டு பக்கத்தில் வாராகி அம்மாவோட சன்னிதானம் இல்லைனாலும் துர்க்கை அம்மனுக்கு இந்த மாலையை நீங்கள் போடலாம். நெல்லி மரத்துக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 தடவை நெல்லி மரத்தை சுற்றி வரணும். டெய்லியுமே நெல்லி மரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நெல்லி மரத்துக்கிட்ட ஒரு 2 நிமிஷம் உங்களோட பிரார்த்தனைகளை நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கணும். டெய்லியுமே நீங்கள் நெல்லி மரத்துக்கிட்ட இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய திருமண தடை அகலுது. நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் 21 விரலி மஞ்சள் எடுத்து மாலையாக தொடுத்து வாராகி அம்மனுக்கு போடும் பொழுது, வாராகி அம்மன் பக்கத்தில் கோவிலில் இல்லைனாலும் துர்க்கை அம்மனுக்கு சாத்தும் பொழுது வெகு விரைவிலேயே உங்களுடைய திருமணம் கைகூடி வரும். 48 நாட்களில் இந்த பரிகாரம் கைகூடி வருது. முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கண்கூட இதோட பலனை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா விரலி மஞ்சள் மாலை பரிகாரம் ரொம்ப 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 சிறப்பான பரிகாரம். இந்த 2 பரிகாரத்தையும் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே நீங்கள் செய்யலாம். இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது வெகு விரைவிலேயே உங்களுடைய திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். நெல்லி மரத்தையும் நீங்கள் நெல்லி மர பரிகாரத்தையும் பண்ணுங்க. இந்த வாராகி அம்மனுக்கு 21 மஞ்சள் பரிகாரத்தையும் நீங்கள் பண்ணுங்க. வெகு விரைவிலேயே உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும், திருமணம் கைகூடி வரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும். நன்றி.